இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நெய்யை வந்து இனிமேல் நீங்கள் கடையில் வாங்கவே மாட்டீங்க. ஏன்னா நெய்யை வந்து நீங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு பேனில் மீடியம் ஃப்ளேமில் 500 கிராம் butter ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ butter வந்து சீக்கிரமாக கரையணுன்றக்காக நான் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் யூஸ் பண்ணுற பட்டர் ஆர்கானிக் பட்டராக இருந்தால் இன்னுமே நல்லது. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா பட்டர் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அதே மீடியம் ஃப்ளேமில் இன்னொரு 5 நிமிஷம் விடுங்க. ஸோ நெய் வந்து எப்படி ரெடி பண்ணுவாங்கன்னா, பட்டரில் இருக்க தண்ணியும் மில்க் ப்ரோட்டீனையும் நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா ஸோ மீதி வரதான் வந்து சுத்தமான நெய். இப்போ 5 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மில்க் ப்ரோட்டீன்ஸ்லாம் வந்து தனியாக பிரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ அடுத்த 7லேருந்து 10 நிமிஷம் என்ன ஆகும்னா, அந்த மேலே மிதக்கிற மில்க் ப்ரோட்டீன்ஸ்லாம் வந்து கீழே போய் சேர ஆரம்பிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே இருந்த அந்த மில்க் ப்ரோட்டீன்ஸ்லாம் வந்து இப்போ கீழே இந்த மாதிரி போய் செட்டில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ இந்த மாதிரி செட்டில் ஆனதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சம் முருங்கைக்கீரை இலையை ஆட் பண்ணிக்கிறேன். இது எதுக்குன்னா நம்ம நெய்யோட அந்த வாசனையும் ஃபிளேவரும் அதிகமாக வரதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூட்லேயே வந்து அந்த முருங்கைக்கீரை நல்லா பொரியும். இப்போ நம்ம காய்ச்சிருக்க இந்த நெய்யை கொஞ்சம் கூல் டவுன் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம ஃபில்டர் பண்ணலாம். ஸோ அடுத்தது ஃபில்டர் பண்ணும்போது நம்ம மில்க் ப்ரோட்டீன்ஸ்லாம் வந்து க்ளீனாக ஃபில்டர் ஆகணும். அதனால நம்ம ஃபில்டர் மேலே ஒரு நல்ல துணியும் போட்டுக்கோங்க. அப்பதான் வந்து அந்த மில்க் ப்ரோட்டீன்ஸ்லாம் வந்து நல்லா ஃபில்டர் ஆகும். இப்போ ஃபில்டர் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நெய் எப்படி கிறிஸ்டல் கிளியராக சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்க. இது நைட் ஃபுல்லாக அப்படியே வெளியே வச்சுட்டிங்கன்னா அந்த சூடுலாம் இறங்கி நம்ம நெய் வந்து சூப்பரான பதம் வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் ஆயிருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம நெய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்க பாருங்க எவ்வளோ சாஃப்டாகவும் ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். மறந்துடாம நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி.